போன எபிசோடு முடிவில் என்ன பார்த்தோம்னாப்பா, வால்மீகி அப்படின்றவர் வந்து தமிழ்ச்சங்கத்தில் எல்லாம் இருந்து புலவராக இருந்து பாடல்கள் எழுதியிருக்கார் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அப்படிப்பட்ட வால்மீகியை வந்து முருகர் தான் வந்து ramayanam எழுத சொன்னார் அப்படின்றத சொன்னீங்க. ஸோ அந்த வால்மீகி இராமாயணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதில் பல பேர் வந்து ஏதோ வால்மீகி வந்து வடநாட்டை சேர்ந்தவர் மாதிரியும் அவர் வந்து ராமருக்கு வரலாறு எழுதினார் அப்படின்லாம் வந்து கதை விடுறாங்க.
ம் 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 அவர் திருடர்னுலாம் சொல்லி வச்சுருக்கார்.
அவர் திருடன்.
ம்
அவர் வந்து இவர் இருக்கார் இல்லையா, நாரதர், அவர் வந்து நீ திருடிக்கிட்டே இருக்காத, உனக்கு நல்ல புத்தி வரணும்னா ராமாயணத்தை எழுதுன்னு சொன்னாராம்.
ம் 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 ம்
உடனே அவர் வந்து எழுத ஆரம்பித்தாராம்.
ம் ம் பனிஷ்மெண்ட் மாதிரி.
பனிஷ்மெண்ட்டு நீ எழுது அப்படின்னாராம். அப்புறம் வந்து ராமாயணத்தை எழுதினார்னு இவங்க சௌகரியத்துக்கு ஏன் வேறு ஆளே கிடைக்கலையா, திருடன் தான் கிடைச்சார் அவருக்கு ராமாயணத்தை எழுதுறதுக்கு.
ம் ம் ம்
ஒரு திறமசாலி, கம்பன் மாதிரி ஒரு திறமசாலி, திறமசாலி கூப்பிட்டு தான் எழுத வைக்க முடியும்.
ம்
அப்போ ஒரு புலவன் தானே அவன்.
கண்டிப்பாக.
அவன் அதாவது உன்னை வந்து புலவனாக இருந்தாலும் Tamil புலவனாக இருந்ததுனால அவனை வந்து திருடன்றானு.
அதாவது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கதை எழுதாதனால.
அதனால் அவங்க ஏன் அதை சொல்கிறாங்கன்னாக்கா, அது ஏன் வால்மீகியை விட்டு வந்து எழுத சொல்கிறாங்க கதையை?
ம் ம்
உண்மையிலேயே நாரதர் எழுத சொன்னாரா?
ம் இல்லை.
உண்மை அது அல்ல.
ம்
நாரதெல்லாம் எழுத சொல்ல மாட்டார்.
ம்
அவருக்கு ஒரு அரசன் தான் வந்து எப்பயுமே வந்து ஒரு புராணத்தை எழுத சொல்லுவாங்க.
ம்
ஒரு சடைப்போலர், ஒரு பெரிய கோடீஸ்வரன், அவன் தான் வந்து கம்பராமாயணத்தை எழுதுன்னு சொல்கிறாப்புல.
ஃபண்ட் பண்ணணும்.
ஃபன் பண்ணணும், அதுக்கு ஒரு இது கொடுக்கணும், அதில் தனக்கும் அதில் ஒரு பங்கு இருக்குதுன்னு சொன்னால் தான் எழுத சொல்லுவாங்க.
ம் ஆதரவு கொடுக்கணும். அரங்கேற்றம் பண்ணணும்.
அரங்கேற்றம் பண்ணணும், இவ்வளோ இருக்குது.
ம் ம்
அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ இந்த இது சிலப்பதிகாரத்தை வந்து அரங்கேற்றம் பண்ணுறாங்கன்னா யார்?
ம் ம் ஆமாம் ஆமாம்.
சேர செங்குட்டுவன் இல்லையா? ஒரு அரசன் தான் அதை வந்து இவ்வளோ தூரம் செய்ய முடியும்.
ம் ம்
அப்படி இருக்கும்பொழுது இங்கே வந்து ராமாயணத்தை வந்து எழுத வைக்கிறது யாருன்னா ஒரு அரசன் தான்.
ம் ம் ம்
அந்த அரசன் தான் Murugan. Murugan வந்து பார்ட் அண்ட் பார்சலாக வந்து ராமரோடவே வாழ்ந்தவர்,
ம்
Sivan உடைய புள்ள.
ம்
ராமாயணத்தினுடைய கதையே வந்து என்னன்னா,
ம்
தமிழ்நாட்டிலேருந்து போன தசரதன் ramar வந்து அங்கே பாதிக்கப்பட்டு தமிழ்ன்றதுக்காக சவுத்துலேருந்து துரத்தி விட்டாங்க.
ம்
சீதையை மீட்டு கொடுத்தாரு.
ம்
முருகர் மீட்டு, Sivan சொன்னார், மீட்டு கொடுத்தாரு.
ம்
திருமாலுடைய ஒத்துழைப்பு இருந்தது.
ம்
எல்லாம் சேர்ந்து தான் அவரை காப்பாற்றி அனுப்பிச்சாங்கன்றது தான்.
ம் ம்ஹும்.
முருகர் இல்லாத ஒரு ramayanam இருக்குதா?
அந்த முருகர் என்னென்னா அவர் தான் வந்து சுக்கிரவன் நம்ம சொல்கிறோம்.
ம்.
ramar வந்து சுக்கிரவனை போய் பார்த்து சுக்கிரவன் தான் போய் இது ராவணன்ட்ட சண்டை போட்டு மீட்டு கொடுத்தாருன்னு.
ம். ம்.
அப்போது அது வந்து இந்த ramayanam த்தை எழுதணுன்றது வந்து யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டோ இருக்கணும்
ம். என்ன ராமரோட அதிக நாட்கள் நம்மளே பார்த்துருக்கோம். 4 தலைமுறையாக இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தவருக்கு தான் வந்து இல்லையா?
பார்த்துருக்கணும். ஆமாம்.
சரி.
அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த ramayanam த்தை எழுது.
ம். ம்.
அப்போ அதுக்கு பேர் ramayanam மாக இருந்திருக்காது.
ம்.
அது வந்து சம்பூர்ண இது சிவராம சிவகந்த ramayanam அப்படி இருந்திருக்கலாம்.
ம். அதாவது Sivan, Murugar, Ramar.
ramar மூணையும் வச்சு ஒரு ஒரு புராணமாக எழுதுன்னு சொல்லியிருப்பார் அவர்.
ம்.
இது மூணு வச்சு எழுது, சிவராமன் என்னுடைய முருகர் சிவகுமார் ரெண்டையும் வச்சு எழுதுன்னு சொல்லியிருப்பார்.
ம். சிவகுமாரன். ம்.
தான் வரலாறும் இருக்குது அதில்.
ம்.
அதனால் வந்து வால்மீகி, இந்த வால்மீகின்றவர் யாருன்னா ஒரு அற்புதமான Tamil முனிவர்.
ம். ம்.
முதல் சங்கத்தில் இருந்திருக்கிறார், ரெண்டாவது சங்கத்தில் இருந்திருக்காரு.
ம்.
அவர் எழுதின பாடல்கள் வந்து இன்னும் இருக்குது.
ம்.
அகநானூறு புறநானூரில் வந்து அவர் பாடல் இருக்குது.
சங்ககால பாட்டு. ம்.
சங்க காலத்தில் பாட்டில் இருக்குது. அவர் வால்மீகினார் என்ற பேர்லேயே இருக்குது.
ம். ம்.
18 சித்தரில்
அவர் 18 சித்தர்ல.
அவரும் வால்மீகினாரும் ஒரு புலவராக இருக்கார்.
ம்.
அவர் வந்து அகத்தியரோடும் நண்பராக இருந்திருக்கிறாரு, Sivan ஓடும் வந்திருக்காரு, முருகனோடும் வந்திருக்கிறாரு.
ம். ம்.
சைவம் அவர்கிட்ட Sivan உடைய வழிபாட்டில் உள்ளவர் அவர்.
ம். ம்.
அவர்கிட்ட தான் அந்த இதை ஒப்படைக்கிறார்.
ப்ளஸ் அவர் வெளியிலேருந்து இதை பார்க்கல. அவர் வந்து அவர் ஒன் ஆஃப் the part.
தானும் ஒரு one of the part.
ஏன்னா அவர் பையனை.
ஏன்னா அந்த ஆமாம் வந்து Sivan ஏ அவர்கிட்ட கொடுத்தானே வளர்த்தாரு.
ம். ம்.
அப்போ என்னன்னா அந்த ramayanam த்தில் அவர் ஒரு கதாபாத்திரம்.
ம்.
வால்மீகி இல்லாமல் வந்து செகண்ட் ஹாஃப் எழுதவே முடியாது.
ம்.
ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன்னா எது வரைக்கும் அந்த சண்டை போட்ட வரைக்கும் வந்து கொண்டு வந்துடலாம்.
ம். ம்.
சண்டை போட்ட வரைக்கும் வால்மீகி வரமாட்டார்.
ம். ம்.
அது Sivan, முருகர், திருமால் அதோடு முடிஞ்சிடும். அப்புறம் குழந்தைய எடுத்து வளர்க்க செகண்ட் ஹாஃப் கதை எங்கே வருது?
லவகுசன் ஜென்ரேஷன் கதை.
ஜென்ரேஷன் வரும்போது வால்மீகி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
சீதையினுடைய அடுத்த ஹாஃபை வந்து வால்மீகி இருக்கணும்.
ம்.
அப்போ வால்மீகிட்டே கொடுத்து எழுதுனா உயிரோட்டமாக இருக்கும்,
லைவாக அவருக்கு தான் டீட்டெயில் தெரியும்.
அவருக்கு தெரியும், அது டீட்டெயில் தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அப்போது அவர் எழுதுறார், கரெக்டாக இருக்கும்.
ஃபேக்டாக இருக்கும் புராணமாக. ம்.
அவர் சைவம்ன்றதுக்கு ஒரே உதாரணம்னா இது இருக்குது, என்னது Thiruvanmiyur
ம். ம். Sivan கோயில், மருந்தீஸ்வரர்,
மருந்தீஸ்வரர் கோயில், Thiruvanmiyur. Thiruvanmiyur வந்து ஒரு வான்மீகியூர் Sivan வாழ்ந்த Sivan உடைய கோயில் இது.
திருவான்மீகியூர். ம். ம்.
அந்த கோயிலுக்குள்ள காம்பவுண்டில் தான் இது இருந்தது. இது வால்மீகி கோயில்.
ம். ம்.
அதுக்கு இடையில வந்து ரோடு வந்துடுச்சு.
இப்போ ரோடுக்கு நடுவில் இருக்குது ஒரு சமாதி.
ஆனால் ரோடுக்கு நடுவில் இருக்குது. ஆனால் அது யாரும் டிஸ்டர்ப் பண்ணலை.
ம்.
காரணம் வால்மீகி இறந்த சமாதி அது, அதனால் டிஸ்டர்ப் பண்ணலை.
ம்.
ஆனால் ஒரு சைவம் லிங்கத்தை வச்சது சைவம்.
ம்.
இப்போது நமக்கு அடையாளமே எப்படி இருக்குது?
ம்.
சைவ கோயிலில் தான் வால்மீகி இருக்கார், சிவபக்தனாக தான் இருந்திருக்கிறாரு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவர் வந்து எதுக்கு வந்து வைணவம்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க?
ம்.
நாரதர் சொன்னார்.
நாரதர் சொன்னார், அப்படி பண்ணார், இவர் பண்ணார்னு எழுத்துக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து என்னென்னா அவர் வந்து
அந்த சைவ ramayanam த்தை வைணவ ramayanam.
வைணவ ramayanam மாக ஆக்குறாங்க.
ம்.
Sivan வந்து ramar வந்து ரெண்டுக்கும் பொதுவாக இருந்திருக்கிறார்.
ம்.
அவங்க இழுத்துட்டாங்க ராமரை.
ம்.
ஆக சைவ சித்தர் தான் வந்து வால்மீகி.
ம்.
அவர் தான் வந்து இதை எழுதுறார். இதை எழுத சொன்னது யாருன்னா Murugan. அவர் உட்காந்து, ஏன்னா நீ தான் வந்து அதில் வாழ்க்கையில் இருந்திருக்கிற, சீதையும் பற்றி தெரியும், முருகர் பற்றியும் தெரியும், லவகுசா பற்றி இது தெரியும், ராமரை பற்றியும் உனக்கு தெரியும், Sivan ஐயும் பற்றியும் தெரியும்னு எழுதியிருக்கிறார் அவர்.
ம். ம்.
அவர் எழுதும்போது என்னவா எழுதியிருப்பார்?
ம்.
உங்கள் Sivan ஐ கரடின்னு எழுதுவாரா?
ம்.
முருகர் வந்து குரங்குன்னு எழுதுவாரா?
சம்பவாமி யுகே யுகேனா Sivan உடைய கதை.
Sivan உடைய கதை அது.
ம்.
அதே மாதிரி வால்மீகி இது இவர் விநாயகரை போய் வந்து வாலி ஒரு குரங்குன்னு எழுதுவார் அவர்.
ம். ம்.
இதெல்லாம் என்ன எழுதியிருப்பார்னா, Sivan வந்து அதாவது Sivan அதாவது tamilnadu டிலேருந்து போன தசரதன் குடும்பத்துக்கு ஏற்பட்ட ஆபத்தும் அதை காப்பாற்றிய Sivan குடும்பம்னா எழுதியிருப்பார் அவர்.
ம். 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 அதுதான் இந்த குமார சம்பவம் தான் எழுதியிருக்கார்.
ஆ ம் ம்
அதாவது Sivan, அதில் முருகர், இந்த சம்பவம் என்னன்றது எழுதி தான் அதுதான் விஸ்வாமித்திரர் சொல்கிற மாதிரி இருக்கும் இப்போ இருக்கிற இதில்.
ம் கதையில். ஆமாம்,
அந்த குமார சம்பவத்தை ஒரிஜினலாக எழுதி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதை அப்படியே டோட்டலாக மறைச்சிட்டாங்க.
ramayanam த்தில் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஒரிஜினல் கொஞ்சம் இருக்கணும்ல, கொஞ்சமாவது கொஞ்சம் ரெஃபரன்ஸ் இருக்கணும்ல.
ம். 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 சும்மா ஒரு டைட்டில் லீடு.
ஏதோ விஸ்வாமித்திரர் எங்கேயோ ஒரு இடத்துல ராமருக்கு சொன்னாருன்னு சொல்கிறாங்களே, உண்மையிலே என்னென்னா அவருடைய வரலாறு தான் சொன்னாங்க.
ம்.
நீ சவுத்துடா, நீ வந்து உங்கள் அப்பாலாம் வந்து தசரன் அது இதெல்லாம் வந்து நம்மாழ்வார் குடும்பம், Sivan உடைய ஃபேமிலி, அங்கே பிறந்த இங்கே வந்து அதனால தான் துரத்திட்டாங்க, நீ அங்கே வெளியில் போக வேண்டிய கட்டாயங்குதுன்னு சீதையோட காட்டுக்கு போகும்போது சொல்லி விட்றாரு.
ம். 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 ம்.
அதனால் நீ போய் சவுத்துக்கு போனீங்கன்னா பழிச்சிக்கலான்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி விட்றாரு. இப்போ நாம் என்ன விலாவரியாக பேசுகிறோமோ அதை சுருக்கமாக சொல்லியிருக்கிறார்.
இதான். ம்.
அது ramayanam த்திலே வருது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, எல்லா உண்மையும் நேரடியாக பார்த்தவர் வால்மீகி அழகாக எழுதுறாரு.
ம். ம்.
அது எழுதுனவர் கண்டிப்பாக வந்து எப்படி எழுதியிருப்பார்னா, Sivan உடைய வரலாறு, Sivan உக்கும் வந்து ராமருடைய பெற்றோர்களுக்கும் நம்மாழ்வாருக்கும் உள்ள தொடர்பு என்ன இல்லையா, அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்திருக்கு, இது பூரா அவரை கரெக்டாக
ம். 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 அவர் Sivan ஐ வந்து கரடின்னு சொல்லியிருக்க மாட்டார்.
ம் ம்
Perumal ஐ பறவை ஜடாயுன்னு சொல்லியிருக்க மாட்டார்.
சொல்லியிருக்க மாட்டார்.
அதே மாதிரி இவங்களெல்லாம் முருகர், விநாயகர், அனுமர் இவங்களெல்லாம் குரங்கா ஆக்கி சொல்லியிருக்க மாட்டார்.
ம் ம் சொல்லியிருக்க மாட்டார்.
வைணவமாக ஆக்கும் பொழுது இல்லையா, இது இப்போ எப்போ தெரிஞ்சதுன்னு சொன்னீங்க நீங்கள்.
ம் ம் ம்
இந்த இவர் எழுதின இந்த ஒரிஜினல் ramayanam எந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி மாற்றம்?
இது வந்து என்னென்னா, Tamil மட்டும்தான் வந்து
ம். ம்.
ramar இது இவர் வால்மீகி வாழ்ந்த காலத்தில் தமிழுக்கு மட்டும்தான் லிட்ரேச்சர் எழுத்து வடிவம் இருந்தது.
ம்.
சமஸ்கிருதத்துக்கு எழுத்து வடிவம் கிடையாது.
ம்.
ஆமாம். கடன் வாங்கி தான் எழுது.
இல்லை, அதனால தான் அவங்க வந்து ஒன்லி ஒலி தான், எழுத்து வடிவம் இல்லை.
ம். ம்.
அப்போது எழுத்து வடிவம் இருந்த Tamil தான் முதல்ல எழுதியிருப்பாங்க.
ம்.
ஏன்னா அப்போவே வந்து அன்றைக்கி எழுதப்பட்ட தொல்காப்பியம் நம்மகிட்ட இருக்க,
2800 வருஷம்.
இறையனார் அகப்பொருள் நூல், Sivan எழுதிய நூல் இங்கே லிட்ரேச்சரோட அப்படியே இருக்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இவர் தமிழில் தான் எழுதியிருக்காரு.
ம்.
தமிழில் எழுதும்போது அது தமிழ்நாட்டில் இருந்து தமிழில் தான் எழுதியிருக்காரு.
ம். ம்.
இந்த எழுதப்பட்ட நூல் இருக்குல்ல, ஒரு காலகட்டத்தில் ஒரு 1000 வருஷம் வந்து ஒன்றுமே பண்ண முடியல இதை.
ம். ம்.
ஏன்னா அது டாமினேஷன் வந்து ஆரியர்களுக்கு வந்து ஒரு பெரிய பலம் இல்லாமல் போச்சு.
எழுதும்போது
ஸ்ட்ராங் இல்லை, இருக்க ஸ்ட்ராங் வரலாறாக இருக்காது.
ஸ்ட்ராங் வரலாறு ஆயிடுது. ம்.
1000 வருஷம் கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் வந்து Murugan உடைய, Sivan உடைய, திருமாலுடைய வம்சாவளிகள் தான் ஆட்சியில் இருந்திருக்காங்க.
ம்.
அப் டு Thiruvalluvar வரைக்கும்.
ம்.
இங்கேயும் ஒன்றும் பண்ண முடியல இல்லையா? அது புஷ்யமுத்திரன் காலம் வரைக்கும் வடநாட்டில் புஷ்யமுத்திரன் வந்து சேர சோழ பாண்டியர்கள் பூரா கையில் எடுக்கிறாங்க. அது வரைக்கும் வடநாட்டிலையும் வந்து ஒன்றும் பண்ண முடியல,
ம். அது வரைக்கும் வந்து இது வந்து Sivan, Perumal, Murugar, ராமருடைய புராணமாக தான் இருக்குது.
புறமாக தான் இருக்குது.
ம்.
ரெண்டாவது வடநாட்டில் இருக்கிற அசோகரோ மற்றவரோ சந்திரகுப்தரோ யாரும் இதை டிஸ்டர்ப் பண்ணலை.
ம்.
இவங்க வடநாட்டில் இருக்கிறவங்களும் வந்து இந்த Sivan திருமாலுடைய வம்சாவளியாக தான் தன்னை நினைக்கிறாங்க.
ம்.
அதனால தான் அவங்களாம் வந்து சவுத்தில் வந்து சேர சோழ பாண்டியர்கிட்ட சண்டைக்கே வரல.
ம். ம்.
மௌரியர்கள் வரல, அசோகரும் வரல, யாரும் வரல.
ம்.
சத்தியபுத்தர்னு சொல்கிறார் அவர் அசோகர்.
ம். அதான்.
இந்த சேர சோழ பாண்டியர்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள்னா என்ன அர்த்தம்?
ம்.
இந்த சத்தியம் எங்கேருந்து வருது?
சத்தியவான்னா Sivan தான்.
Sivan தான். Sivan Sivan பள்ளியங்க எல்லாம் இந்த ஃபேமிலி அப்படின்னு நினைக்கிறார்.
ம்.
அதனால தான் நான் அதை சண்டைக்கு போகலன்றார்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறதுனால இது என்னன்னா, அது வரைக்கும் அந்த ramayanam த்தை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை.
ம். ம்.
அந்த புஷ்யமுத்திரன் ஒருத்தன் வந்த பிறகு குப்த சாம்ராஜ்யம் வருது. அங்கே வரும்பொழுது அங்கே சான்ஸ்கிரிட் வந்து எழுத்து வடிவத்துக்கு வருது.
ம்.
அது
ம்.
அப்போ என்ன பண்ணுறானுங்கன்னா, எழுத்து வடிவத்துக்கு வந்த உடனே, அதாவது வட தமிழாக இருந்தது சான்ஸ்கிரிட்டாகவே மாறிடுச்சு.
ம். ம்.
முதல்ல அது வட Tamil, இது தென் Tamil இல்லையா?
ம்.
இங்கே எப்படி தமிழ்நாட்டில் வந்து சென்னை Tamil, கோயம்புத்தூர் Tamil, மதுரை Tamil இருக்க மாதிரி அந்த மாதிரி தான் இருந்தது.
கோவை Tamil, மதுரை Tamil.
அது அது மாறின உடனே என்ன பண்ணால் Tamil வேணாடான்ட்டானுங்க, சமஸ்கிருதத்தை தூக்குறானுங்க.
ம். ம். சமஸ்கிருதத்தை தூக்குறாங்க. ம்.
தூக்கி அதுக்கு லிட்ரேச்சரை உருவாக்கி அந்த லிட்ரேச்சர் அந்த எழுத்து வடிவத்துக்கு இது எல்லாத்தையும் மாற்றுறானுங்க.
ம். ம். தமிழில் இருந்ததெல்லாம் ரீமேக் பண்ணுறது.
அப்போ ரீமேக் பண்ணுறான் ramayanam Mahabharatham பூரா ரீமேக் பண்ணி நம்மகிட்டயே வந்து விற்கிறது.
இப்போ cinema புதுசாக வந்தப்போ நிறைய படங்கள் பழைய இதெல்லாம் எடுத்து ரீமேக் பண்ணுவாங்க இல்லைங்களா, புராணங்கள் அந்த மாதிரி.
அந்த மாதிரி நம்மகிட்டயே எடுத்து திருடி கதைகளை எல்லாம் பண்ணிட்டு நமக்கே விற்பானுங்க, ரீமேக் ரைட்ஸ்ன்னுவானுங்க.
ம். ம்.
அந்த மாதிரி என்ன பண்ண எடுத்து அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்கன்னா யூஸ் பண்ணிட்டானுங்க.
ம்.
அது சான்ஸ்கிரிட்டில் கன்வெர்ட் பண்ணதோட நிறுத்தினா பரவாயில்ல, இந்த ஒரிஜினல் தெரியக்கூடாது இல்லையா?
ம். ம்.
இந்த ஒரிஜினல் ஆஃப் பண்ணிட்டானு. இந்த ஒரிஜினல் என்ன பண்ணிட்டானோ அழிச்சிட்டானு.
ஆ.
அப்போது ஒரிஜினலாக எழுதுன தமிழில் எழுதுன Valmiki Ramayanam இல்லை.
ம்.
ம்.
இது அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டானுங்க. அப்படியே ஒரிஜினலாக எழுதின Mahabharatham கூட இல்லை.
ம். ம். இவங்க தான் இந்த ஒரிஜினல் வால்மீகி கிட்ட இருந்து திருடியிருக்காங்க. ஆனால் அவர் திருடன்ட்டாங்க.
அவனை திருடன்ட்டானுங்க. இது எப்படி பாரு இருக்கு பாரு. அந்த ஒரிஜினலால் திருடன்னு சொல்லிட்டான்.
ம்.
அதுதான் எப்பயுமே அது politics அது.
ம்.
இதே மாதிரி வேசர் கூட பாருங்கள், வேசர் பாடி எங்கே இருக்குது?
இங்கே நம்ம சென்னை பக்கம்.
சென்னை. ஏன் வேசர் பாடி இங்கே இருக்கணும்? வேசர் இங்கே தான் பாடினார்.
ம். மகாபாரதத்தை வியாசர் இங்கே தான்.
ரெண்டு ரெண்டு ஒரே டைமில் இருந்தது அது.
ம்.
மகாபாரதமும் ramayanam உம் கிட்டத்தட்ட கொஞ்சம் சமகாலத்தை தான் அது.
ம்.
ஏன்னா மகாபாரதத்துலேயே வந்து Murugan தான் இருக்கார்
ம்.
இல்லையா?
அவர் தான் முன்னின்று போரெலாம் நடத்தினார்.
அவர் தான் முன்னே வந்து போரிட்டுலாம் நடத்தி மகாபாரத யுத்தத்தையும் முடிச்சார் நம்ம கேள்விப்படுறோம்.
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்பாட்டில் வந்து அந்த இப்போ இன்றைக்கி கூட வாறு நடக்கிற இடத்துல போய் செய்தி சேகரிக்கிறாங்களே,
ம். ம். ஆமாம், இந்த ஜேர்னலிசம்னு சொல்லுவோம்.
அந்த ஜேர்னலிஸ்ட் தான். அப்போ வாறு எங்கே நடந்ததோ அந்த இடத்துல போய் செய்தி சேகரித்து அதை அந்த ஒரிஜினலாக அந்த போரில் கலந்துக்கிட்ட இருந்தாலும் அவங்ககிட்டயே பேட்டி எடுத்து ராமாயண மகாபாரதம் எழுதுறாங்க.
ம். ம். களத்தில். ம்.
முருகர் கேட்டால் தானே கரெக்டாக சொல்லுவார், ஆமாம் நான் தான் இருந்தேன், நான் தான் வந்து ராமருக்கு போய் எல்லாம் பண்ணேன் பேட்டி.
கண்டிப்பாக. ம்.
அந்த மகாபாரதத்தில் இருக்கும்போது ஆமாம் நம்மகிட்ட தான் அர்ஜுனன் பொண்ணு கட்டினான், நான் தான் என் பொண்ணை கொடுத்தேன் அவனுக்கு, பொண்ணு கொடுத்த பாவத்துக்காக அவனை ஜெயிக்க வச்சு மேலே அனுப்பிச்சி விட்டேன்.
ம். ம். ம்.
இதெல்லாம் அவங்க தான் பேட்டி டாக்குமெண்ட்.
டாக்குமெண்ட் பண்ணுறாங்க.
இதை வச்சு தான் அவங்க எழுத முடியும்.
ம்.
வியாசர் இங்கே தான் வியாசர் பாட்டில் எழுதுறாரு.
ம்.
அப்போ ராமாயண மகாபாரதம்
அப்போ அந்த கிரேட்டஸ்ட் எபிக்ஸ்ன்னு சொல்ல போகிற ரெண்டுமே தமிழ்நாட்டில் தான் எழுது.
தமிழில் தானே எழுதியிருக்கு.
ஒன்று Thiruvanmiyur, ஒன்று வியாசர்பாடி.
வியாசர் பாடியும் வியாசரும் தமிழில் தான் எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
ஏன்னா அப்போ வந்து எழுத்து வடிவம் வந்து வந்து தமிழில் தான் இருந்தது.
ம். ம்.
எழுத்து
ரிட்டன் இது வந்து Tamil.
ரிட்டன் வந்து இதில் தான் இருந்தது, அதில் இல்லை.
ம். தமிழில் தான் அட்வான்ஸ் ஆகுது.
ஆமாம், அது வந்து வாய்மொழியாக தான் இருந்தது.
அது ஒருவேளை அவர் பாடியிருக்கலாம், எங்கள் தமிழில் தான் எழுதப்பட்டிருக்கு.
நீங்கள் கேட்டால் வியாசர் வந்து சில மகாபாரத கதையை வந்து இவருக்கும் சொல்லியிருக்கலாம், யார் வேணா இருக்கு மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
பின்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கதை விட்றானுங்க, இவர் சொன்னார், அவர் வந்து இவர் எழுதினாருன்ட்டு.
தும்பிக்கையை வச்சு இது கொம்பை வச்சு எழுதுங்க.
அப்போ வந்து சான்ஸ்கிரிட்டுக்கே எழுத்து வடிவம் இல்லை, அவர் எப்படி எழுதியிருப்பார்? அநேகமாக நான் நினைக்கிறேன் Tamil எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். தமிழில் வியாசர் சொல்ல இவர் எழுதியிருப்பார், யார்?
என்ன?
விநாயகர் எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படிதான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது பின்னாடி வந்து அவரையும் வந்து உள்டா பண்ணி
வால்மீகி மாதிரியே வியாசரும் அந்த கதையில் ஒரு பாத்திரம். அவங்க பசங்க தான் வந்து எல்லாம் பஞ்சபாண்டவர்கள் எல்லாம் அவருடைய கதை தான் அது.
பாத்திரம். ஆமாம், அவங்க தான் பஞ்சபாண்டவர்கள், அவங்க துரியோதனர்கள், பேரனுங்க அவங்களாம். அவருடைய சுத்த கதை, அவர் தான் கதாநாயகன்.
ஆமாம்,
அப்போ அதனால தான் அவரால் வந்து அந்த ரியலிஸ்டிக்காக எழுத முடிஞ்சது வியாச பாரதம்.
வியாச பாரதம்.
ஆமாம், அதனால் என்னென்னா இந்த ரெண்டு கதைகளுமே வந்து தமிழில் எழுதப்பட்டு அது வந்து Murugan கதாநாயகனாக இருந்திருக்கிறார்.
ம். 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 அப்போ இந்து மதம், இந்தியா, இதுக்கு கிரேட்டஸ்ட் டூ எபிக்ஸ் அப்படின்ற எல்லாமே இங்கே தான் வந்து தமிழ்நாட்டில் தான் வரும்.
இங்கே தான் நடந்தது.
ம்.
ஏன் வந்து ramar அங்கே வந்து இப்போ பாதிக்கப்பட்ட உடனே இங்கே வரணும்?
உயிர் கொடுக்கறது இங்கே தான் இருக்குது.
இங்கே தான் அவருக்கு உயிர் கொடுத்தாங்க. அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரணும்.
ஆக்சிஜன்
24 hours ஹாஸ்பிட்டலுக்கு தான் இருக்குது.
ஆக்சிஜன் குளுக்கோஸ்லாம்.
Mahabharatham த்தில் 2 பேர் சண்டை போட்டாங்களா, அவன் எதுக்கு வந்து பாண்டிய மன்னனுடைய பொண்ணை கட்டணும்? Murugan உடைய பொண்ணை தான் கட்டுறான். யார்? அர்ஜுனன்.
ம்.
கல்யாணம் பண்ணி ஏன் போகிறான்? இங்கேருந்து ஆள் தேடிட்டு போய் அடிக்கிறதாங்க. இந்திரா காந்தி ஆபத்து வந்த போது எங்கே வந்தாங்க?
இங்கே காமராஜர்.
tamilnaduக்கு தான் வந்தாங்க. இவர் வாஜ்பாய்க்கு பிரச்சனை வந்தபோது சப்போர்ட்டுக்கு எங்கே வந்தார்?
ஓகே.
நீங்கள் கலைஞர்கிட்ட வந்து நீங்கள் கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னாரு இல்லையா? இப்போ ஆபத்து இருக்கும்போது கூட மோடி சார் வந்து ஏன் tamilnadu டை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறாரு, இதை வச்சு எதாவது பண்ணிடலாமான்னு நினைக்கிறேன்.
இப்போ காங்கிரஸ் மீண்டு வரணும்னாலும் திருப்பி tamilnaduக்கு தான் வந்தாகணும்.
ஆமாம், கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அந்த திராவிட இயக்கங்கள்லாம் வந்து இது குரங்குன்னுவானுங்க, புரியுதா?
ம்.
இப்போ திராவிட இயக்கம் இல்லைன்னா ஆட்சியே செய்ய முடியாது இப்போ.
ஆமாம்.
ஆனால் பின்னாடி குரங்குன்னுவானுங்க.
ம்.
ஏன்னா லெட்டர் இன்னும் யாரும் எழுதுறதுக்கு இருக்க இல்லையே, வந்துடுவாங்க.
ம்.
இப்போ தான் நான் மாநாடெலாம் நடத்துகிறாங்க, இனிமேல் குரங்கு யாருன்னு எழுதுவாங்க.
ம். ம்.
முருகரை கையில் எடுத்துட்டாங்கல்ல, இனிமேல் வந்து
ம். எடுப்பாங்க ஒன்று ஒன்றா ஆஞ்சநேயர்.
இந்த தீக்காக்காரங்க இவங்க நாத்திகவாதிகள் பூரா குரங்குண்டுவானுங்க.
ம். ம்.
இவங்க இதுலேருந்து வென்று வெளியில் வரணும், பார்த்துக்கலாம்.
ம்.
அதனால் இந்த வரலாறில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிகிறது என்னென்னா, வியாசர் ஒரு தமிழன், வால்மீகி ஒரு தமிழன்.
வால்மீகி. ம்.
ரெண்டு பேரும் வந்து Mahabharatham ramayanam எழுதுனாங்க.
ம்.
எழுதுந்து ரெண்டு பேருமே வந்து சென்னையிலேருந்து எழுதுகிறாங்க.
ம்.
சென்னையை வந்து ஏன் வந்து தொண்டை மண்டலம் வந்து சான்றோர் உடைத்துன்னு சொல்கிறான் தெரியுமா?
ம்.
எழுத்தாளர்களும் சிந்தனையாளர்களும் இங்கே தான் வந்து செட்டில் பண்ணி வாழ்ந்திருக்காங்க.
ம். ம். இப்போ அப்போ வந்துப்பா, இப்போ நீங்கள் இப்போ உங்கள் படங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது ஒரு ஹீரோ படம் அப்படின்னு இருக்க ஒரு கதாசிரியர், நீங்கள் வி சேகருடைய படம் அப்படின்னு தான் இருக்கும். டைட்டில்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ பேர்லாம் வைக்க மாட்டீங்க இல்லையா? நான் ஒரு கருத்தை தான் வைப்பீங்க, ஒன்றா கற்றுக்கணும் அந்த மாதிரிலாம். அப்போது வால்மீகிலாம் எழுதும்போது கூட அந்த அந்த வால்மீகி ராமாயணமாக தான் இருந்திருக்கும்.
அது வால்மீகி ராமாயணமாக தான் இருந்தது, வியாச பாரதமாக தான் இருந்தது.
எல்லா கேரக்டருக்கும் ஈக்குவலாக இருந்திருக்கும். Sivan உக்கு, திருமாலுக்கு, முருகருக்கு, ராமருக்கு.
எல்லாருக்கும்
அது வந்து வெறும் ராமரை மட்டும் தூக்கி பிடிக்கிறதா இருந்திருக்க வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. எல்லா
ஏன் அது வியாசர், அது Valmiki Ramayanam. அது இது ramayanam பின்னாடி சேர்த்துருக்கலாம்.
அதான். ம்.
வால்மீகி புராணமாக இருந்திருக்கும். அது வால்மீகி ராமாயணமாக இருந்திருக்கலாம்.
புராணம். ம்.
வால்மீகி
இந்த மாதிரி ஒரு 4-5 Sivan, Perumal, Murugar, Ramar.
Perumal, ராமருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம், ஏன்னா இறந்து போனதுனால. ஆனால் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க, மகாபாரத்துலேயும் கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
அவங்க வந்து என்னென்னா இது வந்து நீங்கள் பாரு, 18
இது ஒரு இந்திய பெருங்கதை அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ம்.
கண்டிப்பாக 18 புராணங்கள் இருக்குது.
ம். ம்.
18 புராணத்தில் பெரிய புராணம் கந்த புராணம், மிக பெருசு.
ம். ம்.
17 புராணத்து மொத்தமாக சேர்த்தாவே அதை விட பெருசு கந்த புராணம்.
கதை அவ்வளோ இருக்குது.
அவ்வளோ கதை இருக்குது. அது கந்தனுக்கு Murugan உக்கு தான் அந்த வரலாறு இல்லையா?
ம். ம்.
எங்கேயாவது யூரோப்பில் வந்து ராமருடைய சென்டர் பாயிண்ட் எங்கேயாவது இருக்கா?
ம்.
இவர் வந்து நம்ம கிருஷ்ணருக்கு இருக்கா?
ம்.
வேறு யாருக்காவது இருக்கா?
ம்.
உக்ரைன், இது கந்தகார், உக்ரைன்.
ம். ம். ம்.
உக்ரைன்றது Sivan உடைய ஊர், கந்தகார்ன்றது Murugan உடைய ஊர்.
ம். ம்.
அது ஏன்னா வேர்ல்டு ஹெட் குவார்டர் அது. இன்னும் அந்த ஊர் அப்படியே இருக்க.
ஆமா, இன்னைக்கு வந்து உக்ரைனை வந்து ரஷ்யா இஸ்கந்தர் மிசைல் வச்சு தான் அடிக்குது.
ஆமாம், கரெக்ட் கரெக்டு.
அதான்.
அது ஏதோ ஒரு அந்த வரலாறு இருக்குல்ல.
ஆமாம். ம்.
அதனால் இது வந்து என்னென்னா அதாவது ஆசியா கைக்கு வருது மறுபடியும் உக்ரைனும் கந்தகாரம் ஆசியா கைக்கு வருது.
ம். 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 ஆசியா ஜோதி எரியுது.
இல்லை, இங்கேயே கூட பிஜேபி வந்து அகண்ட பாரதம்னு சொல்லி அது ரெண்டையும் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம். ம்.
அதனால தான் ஆப்கானிஸ்தானுக்கு போனாங்க.
ம்.
இப்போ உக்ரைன்னு நம்ம பக்கம் எடுக்கணும், வரலாறு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது சவுத்துக்கு தொடர்பு இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் அவங்க யோசிக்கிறாங்க. புரியுதா?
வடக்கு. ம்.
வடக்குக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, சவுத்துக்கு தொடர்றதுக்கு யோசிக்கிறாங்க.
உள்ளே வச்சு அமைக்கணும்.
இப்போ தான் வேறு வழி இல்லைன்னு கொஞ்சம் முருகரை கையில் எடுக்கிறாங்க.
ம்.
மதுரையில் முருகர் மாநாடு வந்து எங்கே ஆரம்பிக்கும்னா, Murugan தான் இந்தியாவினுடைய ஒரு தெய்வம், பெரிய தெய்வம், Murugan தான் வேர்ல்டு ஃபேமஸான ஆடாருன்னு எடுத்து இந்த முருகரை முழுசாக என்னைக்கு எடுக்கிறான்னா அப்போ தான் ஐநா சபையில் இவனுக்கு முக்கியத்துவம் அங்கீகாரம் கிடைக்கும்.
ம். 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 அது முருகர் ramayanam மாதிரி ஆகிடும்.
ஆயிடும். ஆமாம், ஓஹோ அப்படின்னு ஒரு ஆயிடும்.
Murugar Ramar ரெண்டு பேரே. ம்.
அவங்க இவங்க ராமரையும் கிருஷ்ணரையும் வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இவங்க யாருன்னாக்கா முருகர்கிட்ட படிச்சவங்க, ஃபைட் கற்றுக்கிட்டவங்க.
ம்.
இவங்க ஸ்டூடெண்ட்டை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க முருகர் வந்து ஒரு ஃபைட்டரில் வந்து சீனியர் ஃபைட்டர், அரசர், ஒரு நீதிமான்.
ம். சீனியர்ஸ் முருகர். ம். ம். ம்.
இதே பல பேர் அந்த நீதிமான்ன்ற மாறிக்கிறான், வெறும் ஃபைட்டர்ன்றான்.
ம். ம்.
இதுலேயே வந்து பகவத்கீதையில் என்ன சொல்கிறான், அவர் வந்து ஒரு நல்ல தளபதியில் சிறந்த தளபதி வந்து முருகர் அப்படின்றான்.
ம். ம்.
அவர் என்ன வெறும் தளபதியாக இருந்தார் அவர்?
அது ஒரு கட்டம்தான். ம். ஒரு
ஏன் அது நாம் என்ன நினைப்போம், ஐயோ முருகர் புகழறாயா, உலகத்திலே தளபதியில் வந்து மிக சிறந்த தளபதி முருகர்னு சொல்லி புகழ்ந்து செல்றான். நான் அவன் என்ன நினைக்கிறானாக்கா, அவன் முருகருக்கு வேற ஒன்று இருக்குது.
ம்.
அவருக்கு ராஜராஜன்
ம். இந்த மல்டி ஃபேசட்டை காமிக்க மாட்டேன்.
அவர் வந்து உலகத் தலைவன் அப்படின்னு, உலக நாயகன்றது அவர் தானே.
ஆமாம்.
ஏதோ தெரிஞ்சே தெரியாமல தான் பேரை வச்சுக்கிட்டு அவர் கமலஹாசன் உலக நாயகன், சகலா வல்லவன், உலக நாயகன் கமலஹாசன் வச்சுக்கிற பேர் பூரா Murugan சின்ன வயசுல போட்டதுனால அது தெரியாமல் அவங்க வெளியில் தெரியாமல் போட்டுக்கிறது.
சகலகலா வல்லவன். கமலஹாசனே முருகர் வேஷம் தான் சின்ன வயசு போன. ம்.
முருகர் தான் நான் தொடர்ன்றது சொல்லாமல் பண்ணிக்கிட்டாங்க.
இன்னைக்கு வந்து தமிழன்னு வந்து சொல்கிறேன்.
இன்றைக்கி தான் தமிழ்னு அவர் சொல்கிறாரு, அது அடிப்படும் போது சொல்கிறாரு.
ம்.
அதனால் முருகரை சொல்லாமல் இருக்க முடியாது.
ம்.
அதனால் இன்னைக்கு பிஜேபி முருகரை கையில் எடுக்குது, கமலஹாசனும் ரொம்ப லேட்டாக வந்து முருகரை கையில் எடுக்கிறாங்க, திமுக கையில் எடுக்குது.
ம். எடுக்கிறாரு, திமுக கையில் எடுக்குது, இதில் எடுக்குது.
இவங்க அவங்க வந்து ஏற்கனவே வந்து அவர் ஒரு பெரிய சிலையெல்லாம் கட்டி, யார் பழனிசாமி, என் பேரே பழனிசாமி தான்றார் அவர், தைப்பூசம் சொல்லி விடுறாரு.
எங்கள் ஏடிஎம்கே வந்து அவர் தைப்பூசம் லீவ் விட்டார், தைப்பூசத்துக்கு லீவ் விட்டார், தைப்பூசம் லீவ் விடுறாரு.
இதெல்லாம் என்னன்னா Murugan ஏரா.
ம்.
ஒருவேளை நாமளும் வந்து Murugan ஐ பற்றியான கிட்டத்தட்ட ஒரு 900 எபிசோடு வந்துட்டோம்னாவே இது ஒரு சீசன்.
Murugan ஏரா, அது ஒரு Tamil தேசிய ஏரா. tamilar, ஆமாம், tamilarkalaikoodam. ம்.
கலையுடன் வச்சு Murugan பேரில் எடுக்கிறோன்னா இது ஒரு நம்ம இந்த காலகட்டத்தினுடைய கட்டாயம் போல தெரியுது.
ம். ம்.
நாம் எழுதுறன்றதை விட சூழ்நிலை நம்ம எழுத வைக்குது.
ம்.
அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
சரிங்க. அப்போ வால்மீகி வந்து
வால்மீகி வந்து Murugan உடைய நண்பன்
அதான் முருகர் சொல்லி அவர் ramayanam எழுதுகிறார்.
சொல்லி ramayanam எழுதினார்.
சரி, இதுக்கு அப்புறம் நம்ம என்ன பார்ப்போம்னாப்பா, முருகர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசீவக மதத்தை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுறாரு போகிறாரு அப்படின்றதெல்லாம் சொன்னீங்க இல்லையா?
சரி, ம்,
அந்த விஷயங்கள் என்னன்றதை நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
சரி, ஓகே.
ஓகே.